அனைவருக்கும் வணக்கம். நமது காருண்யம் ஃபவுண்டேஷன் இப்பொழுது கன்னியாகுமரியிலும் பங்களிப்பை செய்ய ஆரம்பித்து விட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணை பகுதியில் உள்ள மக்களுக்கு உணவிற்காக காய்கறி உதவி செய்யப்படுகிறது. இது இரண்டாம் கட்டமாக இப்பொழுது இந்த பணிகளை நாம் செய்ய இருக்கின்றோம். இதற்கு முன்பாக நாம் காய்கறிகள் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு கொடுத்தோம். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அங்கே இருக்க நண்பர்கள் ரொம்ப வேதனையோடு தெரிவித்தார்கள். இது போன்று இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிறங்க இன்றைக்கி பேச்சிப்பாறை அணையின் பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு இன்று நாம் காய்கறிகள் நம் காருண்யம் ஃபவுண்டேஷன் சார்பாக கொடுப்பதற்கு வந்துள்ளோம். இந்த காய்களெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஊட்டியிலிருந்து நேரடியாக விவசாயிகளிடமிருந்து விளைவிக்கப்பட்டதை எடுத்து அவற்றை இங்கிருந்து மார்த்தாண்டம் கொண்டு சென்று மார்த்தாண்டத்தில் இருந்து பேச்சிப்பாறை அணைப்பகுதியில் உள்ள கிராம மக்களுக்கு கொண்டு போய் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தோம். ஊட்டியிலிருந்து எங்களுக்கு உதவிய காய்கறிகளை கொடுத்து உதவிய மற்றும் அதற்கான அனைத்து பணிகளையும் முன்னிருந்து எடுத்து செய்த திரு ஊட்டியை சார்ந்த மோகனக்கண்ணன், ஊட்டியை சார்ந்த மகாவிஷ்ணு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி தான் பேச்சிப்பாறை அணையின் அருகே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் இருப்பிடங்கள். இங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கிறார்கள். முதல் முறையாக நாம் கொடுத்த பொழுது 110 குடும்பங்களுக்கு காய்கறிகள் கொடுத்தோம். அதே போல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது நாம் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் நகரப்பகுதியிலிருந்து உள்புறமாக இருக்கிறார்கள். அதனால் அந்த வனப்பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய விவசாய பணிகள் மற்றும் ரப்பர் எஸ்டேட் போன்ற இடத்தில் வேலைகள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அதை தவிர்த்து அவர்களுக்கு வேறு வாழ்வாதாரம், பொருளாதாரம் ஈட்டக்கூடிய சூழ்நிலைகள் அங்கு இல்லை. அதனால தான் அவர்களுக்கு இது போன்ற சேவைகளை செய்யலாம் என்று நாம் முடிவெடுத்து நாம் இந்த பணியை இரண்டாம் கட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம். இந்த பணிகள் செய்து கொண்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா திடீர்னு மழையெல்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த கொஞ்சம் தாமதங்களும் ஏற்பட்டது. அதற்கப்புறம் மழை நின்ன பிறகு மீண்டும் அனைவருக்கும் காய்கறிகளை கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தோம். அதற்கானது தான் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ஊட்டியிலேருந்து கொண்டுட்டு வந்த காய்கறிகள் இதெல்லாம் மூட்டையிலேருந்து எடுத்து தனித்தனியாக இதை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அளவுகளாக எடுத்து போட்டோம். இதில் ஒரு எங்களால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை பார்த்திங்கன்னா அங்கே துணிப்பை எங்களுக்கு கிடைக்கல. அதனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் நெகிழிப்பை பயன்படுத்த சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. அதனால் அடுத்த முறையிலிருந்து நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டு நெகிழி பைகளை கொடுப்பதை தவிர்த்திடலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்திருக்கிறோம். அங்கே மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டார்கள். இதில் என்ன வேதனைனா, போன தடவை கொடுக்கும் பொழுது அந்த மக்கள் அந்த காய்கள் எல்லாம் வாங்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு அந்த காய்களை பைக்கு முத்தம் கொடுத்தாங்க. அதை பார்க்கும்போது அங்கிருந்த அன்பர்கள் கண் கலங்கிட்டாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் நாம் நேரடியாகவே நம்மளும் போயிடலாம், போய் அந்த பகுதியில் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் முறையாக நேரடியாகவே இந்த தடவை நம்ம பேச்சிப்பாறை அணை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பணிகளை செய்வதற்காக நாமே நேரில் சென்றிருந்தோம். அந்த காட்சிகளை தான் இப்போ பார்க்குறீங்க. இதற்கு உதவிய அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு இந்த காய்கறிகளை கொடுத்து உதவ வேண்டும் என்று எங்களுக்கு யோசனைகளையும் கொடுத்து அங்கு எங்களை கூட்டி சென்று அந்த மக்களுக்கு இந்த பணிகளை செய்வதற்கு உதவிகரமாக இருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த திரு SKC Das அவர்களுக்கு காருண்யம் ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் உழைக்கிறோம், நாம் உழைக்கிறதுலேருந்து மட்டும் மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே அங்கே போய் அந்த மக்களெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் வந்து இவர்களுக்கு நிறையா நம்ம செய்யணும் அப்படின்னா நமக்கு பொருளாதாரம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் இது வரைக்கும் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் வந்து காருண்யம் ஃபவுண்டேஷனுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டதில்லை. முடிந்த அளவுக்கு விருப்பம் இருப்பவர்கள் உங்களுடைய பங்களிப்பையும் செலுத்திக் கொள்ளலாம். நன்றி.